This video is sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store app. Click below link and install applications. Hi friends, இன்றைக்கி நம்ம மேரேஜ் வேலை கீழே விரிக்கிற விரிப்பு எப்படி ரெடி பண்ணுறாங்க பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த விரிப்போட லென்த் அண்ட் அகலம் பார்த்தீங்கன்னா 36க்கு 36, ஓகேங்களா, ஸ்கொயராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 7 பேனலாக கட் பண்ணி அதை வந்து இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். ஓகே, ஃபஸ்ட் நம்ம 7 பேனலாக கட் பண்ணியாச்சு. ஒவ்வொரு பேனலும் பார்த்தீங்கன்னா 36 அடிக்கு நம்ம கட் பண்ணியாச்சு, கட் பண்ணி எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 மீட்டர்னு வச்சு, அதான் சாரி, ஒரு ஒரு மீட்டராக பார்த்தீங்கன்னா 7 லேயர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றத்தை விரித்து காமிச்சிட்டு இருக்கேன். ஓகேங்களா, இது மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணால் மட்டும்தான், ஏன்னா ஒரே பிட்டாக நம்மளால் தைக்க முடியாது, சின்ன சின்ன பிட்டாக தான் நம்ம போட்டு அது ரெடி பண்ண முடியும். ஓகேங்களா, இப்போ நம்ம ரெடி பண்ண பிட்டை இது மாதிரி ஓவர்லாக்கில் ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு 2 எண்டையும் எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஓவர்லாக் மிஷினில் டபுள் நீடில் போட்டு 4 த்ரெட்டு அடிக்க போகிறோம். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அதாவது 2 பேனல் ஈவனாக வச்சுட்டு இப்போ நம்ம ஓவர்லாக் மிஷினை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது காடா ஃபேப்ரிக்குன்னு காட்டி நம்மளுக்கு ஓவர்லாக் பார்த்தீங்கன்னா வெட்டுக்கு போகக்கூடாது. ஸோ எட்ஜை பார்த்தீங்கன்னா கரெக்டாக கவர் பண்ணணும், வெட்டு கூடாமல் கவர் பண்ணணும். ஓகே, இது மாதிரி வெட்டுக்கே போகக்கூடாது, ஒன்லி கவர் மட்டும் தான் பண்ணணும். ஏன்னா அது வெட்டு குட்டா காடா ஃபேப்ரிக்கில் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா த்ரெட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா சிங்கிள் சிங்கிளாக பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் நம்ம வெட்டு கூடக்கூடாது, ஒன்லி கவர், அந்த எட்ஜை மட்டும்தான் கவர் பண்ணணும். ஸோ அதனோட வித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 mm நான் வச்சுருக்கேன். 7 mm வச்சுட்டு இப்போ நம்ம இதை ஃபுல்லாக அடிச்சிடலாம். ஓகேங்களா, அப்படியே கண்டினியூஸாக அடிக்க. ஏன்னா இது ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக தான், ஏன்னா காடா ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது, ரொம்ப ரஃப்பாக இருக்குது. ஓகே, நிட்டிங்கில் ஓட்டி டேரெக்டாக கொண்டு வந்திருக்க காடா ஃபேப்ரிக்கு. இது எந்த ஒரு ப்ராசஸிங், எந்த ஒரு வாஷிங் எதுவுமே பண்ண கிடையாது. அதனால் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்குது. மிஷினில் மூவ் பண்ணுறது பார்த்தா கொஞ்சம் கடிசாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம இது நம்ம மேரேஜுகளை கீழே யூஸ் பண்ணுறது, அதுக்காகத்தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நம்மளுக்கு ஒரு ஹெல்ப்பரும் தேவைப்படும். ஏன்னா இந்த தைக்கிறதுக்கு, ஏன்னா கிட்டத்தட்ட 36 அடிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஹால் அளவுக்கே இருக்குது. ஸோ அதனால் சிங்கிள் ஆளால் பார்த்தீங்கன்னா இது அடிக்க முடியாது. மினிமம் ஒருத்தர் ரெண்டு பேர்னாச்சும் இந்த அடிக்கிற ஆப்ரேட்டருக்கு ஹெல்ப்பராக தேவை. ஓகேங்களா, ஓகே, இந்த இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஸ்டிச்சிங் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி டாப் டிச் அடிக்கிறதுன்னு பார்த்தலாம். ஸோ அவ்வளோதான், ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ இந்த மிஷினை பார்த்தீங்கன்னா டாப் டிச் அடிக்க போகிறது. இது வந்து ஃபேட்லாக் மிஷின். ஃபேட்லாக் மிஷினை பார்த்தீங்கன்னா 3 நீடில் போட்டு நம்ம ஃபேட்லாக் அடிக்க போகிறோம். ஓகேங்களா, அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. எந்த அளவுக்கு இழுத்தாலும் அந்த ஸ்டிச்சு பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு வராமல் இருக்குது. அதாவது ஃபேப்ரிக் கிழியாமல் இருக்கிறதுக்காக ஒரு திக்னஸாக, அதாவது சப்போர்ட்டாக இருக்கிறதுக்காக நம்ம 3 தட்டு போட்டு நல்லா திக்னஸ் இதில் கொடுக்குறோம். கீழே ராயேஜ் பார்த்திங்கன்னா ஒரே ஈவனாக இருக்குது. ஏன்னா ராயேஜ் அதிகமாக இருந்தாலும் அது கால் அழுந்துற மாதிரி ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஸோ அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாதுக்காக நம்ம சீமையும் பார்த்திங்கன்னா கவர் பண்ணி தான் அதை ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மிஷினுக்குள்ளேயே போகலை, இருந்தாலும் நம்மளால் முயற்சி பண்ணி அந்த 36 அடியும் உள்ளே விட்டுட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? கரெக்டாக போயிட்டே இருக்குது. 36 அடிக்கு ஃபுல்லாக அந்த மிஷினில் தான் விட்டு தைக்க போகிறோம். எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 5 த்ரெட்டுக்கு பதிலாக 3 த்ரெட்டு போட்டு தான் அடிச்சுட்டு இருக்கோம். 3 நீடில் ஊசி தான் போட்டு அடிக்கிறோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடிச்சதை அந்த ஓரத்தில் கார்னரில் இருக்கிற பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 சென்டிமீட்டருக்கு நம்ம ஃபோல்டு பண்ணுறோம். ஏன்னா இல்லைன்னா கார்னர் பிரிஞ்சிடும்ல. ஸோ அந்த கார்னர் பிரியாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், 2 சென்டிமீட்டர் 2 டைம் ஃபோல்டு பண்ணுறோம். ஒரு டைம் ஃபோல்டு பண்ணால் பிரிஞ்சு வந்துடும். அதே 2 டைம் ஃபோல்டு பண்ணால் அந்த சிங்கிளாக இருக்கிற ஃபேப்ரிக் உள் சைடு போயிடும். அப்போ நம்மளுக்கு ஃபுல்லாக கவர் ஆயிடும். அப்போ நம்ம என்ன தான் இழுத்தாலும் அது பிரிஞ்சு வரவே வராது. ஸோ இப்போ அதை நம்ம நல்லா 2 டைம் ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு கிளிப் இருக்குது, அந்த கிளிப்பில் அட்டாச் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நான் மிஷினை மூவ் பண்ண போகிறோம். ஸோ மிஷினை மூவ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அதனோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்குது. ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பைப்பிங் பார்த்தீங்கன்னா 2 mm கேப்பில் பைப்பிங் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அதனோட ஃபினிஷிங் அவுட்புட்டு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 டைம் ஃபோல்டு பண்ணுறாங்க. நம்ம ஃபினிஷிங் வந்து சிங்கிள் 2 சென்டிமீட்டர் கரெக்டாக இருக்குது. பைப்பிங்கான ஸ்டிச்சு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. இந்த ஸ்டிச்சு உடையிறதோ எந்த ஒரு ஏன்னா காடா ஃபேப்ரிக் ஸ்டிச்சு உடையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் நமக்கு ஃபினிஷிங் பக்கா.